திங் மியூசிக் சந்தோஷ் ஏன் சொல்கிற அப்படின்னா முதல்ல ஏன் இருந்து ஆரம்பிச்சு அப்படின்னா எல்லா படத்தையும் அவர் சொல்லிடுவார் என்கிட்ட வந்து இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தலைவா படம் ஹிட்டு அப்படின்னு சொன்னது சந்தோஷ்தான் அதே மாதிரி மாமன் வந்து தலைவா வந்துடுங்க மாமன் மாமன் வந்து கண்டிப்பாக முக்கியமான படமாகும் அப்படின்னு சொன்னார் அவரை பார்த்தா பாசிட்டிவ் ஆகும் அதனால் அவர் உடனே சந்தோஷம் வந்துருச்சு எல்லாருக்கும் நன்றி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிகழ்ச்சியில் கலந்துகிட்டதில் ஏன்னா சூரியனை ஃபஸ்ட்டு போக சொல்லணும் எனக்கும் சூரியனுக்கும் எமோஷ்னலான ஒரு காண்டாக்ட் இருக்குது ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே வீட்டில் இருந்து அந்த மாதிரியான ஒரு உணர்ச்சி தான் நிறைய இரவுகள் நான் அஸ்டினேற்ற அந்த காலகட்டத்தில் இருந்து நிறைய இரவுகள் ஒன்றா பேசிகிட்டு இருந்திருக்கோம் சிரிச்சிருக்கோம் விளையாண்டுருக்கோம் அப்போல்லாம் வந்து உண்மையாகவே மனசை தோன்றிக்கிட்டே இருக்கும் இவர் இந்த மனுஷன் வந்து இவ்வளோ இயல்பாக இருக்காரு இவ்வளோ இவ்வளோ வாழ்வில் வாழ்க்கை இருக்குது இவர்கிட்ட இவர் வந்து அப்போது வந்து சூரியனுக்கு நான் பழக ஆரம்பிக்கும்போது சூரியனுக்கு கொஞ்சம் மோசமான காலகட்டம் தான் நினைக்கிறேன் சினிமாவில் அவருக்கு காமெடினா தொடக்கலாம் காமெடியின் காமெடி ஒர்க்காகாமல் போன மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க எல்லா பக்கத்தில் அப்போ அவர் வந்து நைட்டில் உட்காந்து விளையாட ஒன்றா விளையாடும் போது அவரை பார்த்துக்கிட்டு இப்போ உடல் மொழி அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சென்ஸு கதையை பற்றி பேசும்போது உள்ள சென்ஸு நிறைய நாள் யோசிச்சுட்டே இருக்கும்போது இவங்க வேறு மாதிரி ஒன்று பண்ணா எப்படி இருக்கும் அப்போ நான் படம் பண்ண ஆரம்பிக்கலை வேறு மாதிரி பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு நாங்கள் எங்கள் ஆஃபீஸ்க்குலாம் பேசிகிட்டு இருப்போம் அது அது நிகழும் எப்போ நிகழும் இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி ஆட்கள் கதைக்கு தேவையான நம்ம கதைக்கு நம்மளோட வாழ்க்கைக்கு நம்ம நம்ம யோசிக்கிற கனவுகளுக்கெல்லாம் தேவையான மனிதர்கள் ரொம்ப சாதாரணமாக அழஞ்சிக்கிட்டு இருக்காங்க இவங்க எப்போ ஹீரோவாக அப்படின்னு நம்ம நினைப்போம்ல இப்போ நான் பரிய பொம்மால் கதை வச்சுட்டு இருக்கும்போதெல்லாம் ரொம்ப சாதாரண ஒருத்தர் தேவைப்பட்ட நல்லா இருக்குமே சொல்லிட்டு அலைஞ்சிட்டு போனால் அவங்களுக்கு மார்க்கெட் இருக்காது அவங்கள சொன்னாலே ஏற்றுக்க மாட்டாங்க அவங்க இவங்க இந்த மாதிரி வாழ் ஹீரோ அப்படின்னாலே கதை வந்து டம்மி ஆகிடும் இப்படி இருக்கக்கிட்ட காலகட்டத்தில் இவங்க ஹீரோவானால் எப்படி இருக்கும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும் அது அத்தனையும் சாத்தியமாக வச்சுருக்கீங்க இப்போ ரொம்ப சந்தோஷமாய் அது ரொம்ப மாதிரி அவ்வளோ பவராக இருக்குது இப்படி நினைக்கும் போது நீங்கள் கருடனாக இருக்கட்டும் குட்டுக்காளியாக இருக்கட்டும் இப்போ அடுத்து மாமனாக இருக்கட்டும் விடுதலையாக இருக்கட்டும் விடுதலை விடுதலை நீங்கள் செலக்ட் ஆனால் அடுத்த செகண்டே அது நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அதனால வந்து சூப்பரில் நிறைய விஷயம் பேசி இருக்கோம் நிச்சயமாக என்ன சொல்றது எப்படினாலும் சூரியனை இருக்காரா யாருமே இல்லாமல் போகும்போது சூரியன் இருக்காரா அப்படின்னு யோசிச்சுட்டு வாழ்வான் அப்படி ஒரு கதை எப்படி பார்த்தாலும் சூரியனை இருக்காரு அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து மனசுக்குள்ள சூரியனை இருக்காருன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிச்சயமா நீங்கள் யாருமே பண்ண மாட்டேன்னு ஒரு கதை சொன்னாங்கன்னா அந்த கதையை கொண்டுட்டு சூரியன்கிட்ட போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறவு முறை எழுதுக்குள்ளே இருக்கு ரொம்ப நன்றிண்ண அப்புறம் வந்து இந்த படத்தோட டேரக்டர் பர்சன் எனக்கு அவர் வந்து வந்து ஒன்று சொல்லணும் ஏன்னா ரொம்ப பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன் அந்த படத்தோட இது வெப்சீரிஸோட ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவர் பேசுனார் நான் ஒரு பிளாப்பு டேரக்டரு விமல் ஒரு பாப் ஹீரோ அப்புறம் வந்து ப்ரொடியூசர் ஒரு பிளாப் ப்ரொடியூசரு நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ஒன்று பண்ணியிருக்கோம் நீங்கள் வந்து பாருங்களேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார் நிஜமாக பெரிய விஷயமா இருந்துச்சு எல்லாரும் சிரிச்சுட்டு ஆலீஸில் பேசிகிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் நான் வந்து மாமன்னு ஷூட்டிங்கில் இருந்தேன் தான் என்ன சொன்னார் விடுதலை இது விலங்கு சீரியஸ் பார்த்தீங்கன்னு கேட்டாரு நான் சீரியஸ்லாம் பேச பார்க்க மாட்டேன் சார் அப்படின்னா டைம் இல்லை அப்படின்னு சொன்னேன் இல்லை அது நீ பாருங்களேன் அப்படின்னு சொன்னார் டெய்லி மாமன்னு ஷூட்டிங்கில் நான் வந்து டெய்லி நைட் நைட்டு உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன் அவ்வளோ சர்ப்ரைஸாக இருந்துச்சு ஏன்னா நம்ம எதிர்பார்க்கவே இல்லைல்ல நம்ம நம்ம என்ன நம்மக்கிட்ட இருக்க சில விஷயங்கள் வச்சுக்கிட்டு நம்ம இது இவ்வளோ தான் இருக்கும் இதுதான் இருக்கும் இதான எனக்கு நினச்சிட்டே இருப்போம் அவ்வளோ சர்ப்ரைஸாக இருந்துச்சு லைவாக இருந்துச்சு வெப்சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் போய் ஒருத்தர் இவ்வளோ ஆழமாக இவ்வளோ விஷயங்களை யோசிச்சு இவ்வளோ மெனக்குட்டு ஒரு பெரிய தோல்விக்கு அப்புறம் இவ்வளோ நினைக்கிட்டு இதை பண்ணியிருக்காது அப்படிங்கும்போது பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு அதுக்கப்புறம் இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு தெரியுது அதை எதையும் யோசிக்காமல் சூரியன்ட்டு வந்து கதை வாங்கி அந்த கதையை இவ்வளோ கலர்ஃபுல்லாக இப்போ சொன்னார் ராம்குமார் சொன்னார் ரவிக்குமார் சொன்னார் எந்த அடையாளத்துக்குள்ளேயும் சிக்காமல் விலங்கு மாதிரி வெப்சீரிஸை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாமன் ஒரு படம் எடுக்கிறாரு இதில் வந்து பாண்டியராஜ் சார் பேர் போட்டுக்கலாம் அதுக்கப்புறம் பொன்டாம் சார் பேர் போட்டுக்கலாம் அளவு பேரும் போட்டுக்கலாம் ஏன்னால் கலட்டோலாம் அப்படி தான் இருக்குது ஆனால் படத்துக்குள்ளே போனால் அந்த டைரக்டர் விற்பார் அப்படின்னு சொன்னார் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எதை பற்றியும் யோசிக்காமல் எந்த அடையாளத்துக்குள்ளேயும் சிக்காமல் சூரியனை கூப்பிட்றாரு ஓ கதை பண்ணுறோம் இந்த கதையை நான் பண்ணுறேன் பண்ணியிருக்காரு நிச்சயமாக அந்த படம் ஒரு பெரிய வெற்றிப்படமாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா அதை வாய் அதை சந்தேகமே இல்லை ஏன்னா வெற்றி படத்துக்கு யாரெல்லாம் தேவையோ அவங்க எல்லாருமே இந்த படத்தில் இருக்காங்க யாரெல்லாம் தேவைன்னு நான் சொல்றது வந்து திறமையானவர்களுக்கு மட்டும் கிடையாது ஒரு நல்ல விஷயம் நல்ல மனிதர்கள் ஜெயிக்கணும்னு நம்பக்கூடிய ஆட்கள் பக்கத்துல நினைப்போம்ல அப்படியாப்பட்ட மனிதர்கள்லாம் இந்த படத்துக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த ஐஸ்வர்யா அவங்க ஃபஸ்ட் மீட் யாரெல்லாம் ஞாபகம் இருக்குது லண்டனில் பார்த்தேன்னு நினைக்கிறேன் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு இன்னைக்கு இங்கே பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக அங்கே பார்த்ததுக்கும் இங்கே பார்த்ததுக்கு ஆச்சரியமாக இருக்குது உண்மையாகவே சொல்கிறேன் நீங்கள் இப்போது சினிமாவை ஹேண்டில் நீங்கள் இந்த படத்தை நீங்கள் ஓகே பண்ண விதமும் இருக்குங்க அது அந்த ப்ராசஸில் நினச்சிக்கிறேன் அந்த ப்ராசஸில் நீங்கள் அடையிற நீங்கள் நம்புகிற ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறேன் இந்த ப்ராசஸ் இப்போ நீங்கள் வச்சுருக்க ப்ராசஸ் மூலமாக சினிமாவுக்குள்ளே நீங்கள் அடையணுங்கிற இலக்கு சீக்கிரமாகவே அடையணும்னு நினைக்கிறேன் அதுக்கு வாழ்த்துக்கள் அப்புறம் டெத்து ஒய்ஃபு ஏன் சொல்றா அப்படின்னா உங்களை போயி தான் பேசிட்டே இருந்தார் என் டைவரு சூரியன் ஒரு வார்த்தை சொன்னார் அதுங்க இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன் டிரைவருக்கு பார்த்து கண்டிப்பாக பேசிட்டு இருந்தோம் தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் அந்த பொண்ணு நடிக்குங்க அப்படின்னு சொன்னார் சீரியஸாக சொன்னார் நான் சொன்ன வந்து அந்த அக்கா கரைத்து அப்படின்னு சொன்னேன் சொன்ன அக்கா அக்கான்னு சொன்ன அடுத்த செகண்டே வந்து ஐயோ எப்பா இப்போ தாழ அது அந்த பொண்ணு இருக்க பிசாசுங்க அது நீ எழுதி வச்சுக்கோங்க தலைவா நீ அந்த பொண்ணு வந்து நம்ம தமிழ் சினிமாவில் படம் எவ்வளோ கடைசியாக எவ்வளோனா எடுக்காங்களோ அவள்னா அந்த பொண்ணு நடிக்குமே நடிச்சுட்டே இருக்கும் அவ்வளோ பிசாசுன்னு சொல்லி அந்த சொல்லிட்டு இருந்தார் உங்களை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தார் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார் ஏன்னா இந்த படத்தை வந்து நான் கேட்டேன் தங்கச்சி கேரக்டர் எப்படி நான் பண்ணிணாங்க அப்படின்னு கேட்டேன் அக்கா கேரக்டர் எப்படி பண்ணாங்கன்னு கேட்டேன் கேட்டேன் அடுத்த செகண்டு ஃபுல் ட்ரைவருக்குமான மொத்த எமோஷ்னலையும் உங்களை பற்றி மட்டும் சொல்லிட்டு இருந்தார் நிச்சயமாக அந்த படத்துக்கு நான் அந்த அது எப்போ எனக்கு புரிஞ்சிக்க முடியுது அதை ஏன்னா ஒரு சூரியன் மாதிரி ஒருத்தர் வந்து அக்கா அப்படிங்குறது அவளுக்கு கதை இது நாங்களாம் வந்து சொந்த தூக்கிட்டு அளந்துட்டு இருக்கோம் அதாவது எங்களுக்கு தெரியும் ஒரு கேரக்டர் எப்படி சூஸ் பண்ணணும் ஆப்போசிட்டா கனெக்ட் ஆகாத வாழ் இருந்தாங்கன்னா அது தலையை வெறிச்சல மாதிரி ஆயிடும் நான் படம் பண்ணும்போது அப்படி தான் ஃபீல் பண்ணியிருக்கேன் நான் சூஸ் பண்ணுற கேரக்டர்ஸ் நான் தேர்வு செஞ்ச கதாபாத்திரங்கள் நடிகர்கள் ஏதோ வகையில் விலகி நின்றாங்க அப்படின்னா அன்றைய நாள் எனக்கு வந்து மோசமான நாளாக இருக்கும் ஒன்று நான் அவங்களுக்கு சைக்க வாத்தறிவேன் இல்லை அவங்க எனக்கு சைக்க தெரியுவாங்க அது எனக்கு என்ன பண்ணே தெரியாது அப்புறம் போய் கெஞ்சுவேன் போய் நைட்டுக்கான போய் கெஞ்சுவேன் அது எங்கள் அம்மா அப்படிமை அது எங்கள் அக்கா அப்படிமை அது எங்கள் அண்ணன் அப்படிம்மே ஏன்னா அப்படியே தூக்கி வச்சு முன்னாடி அது நீங்கள் வேற யாரும் கிடையாதுங்க அது எங்கள் அண்ணன் அதனால தான் உங்கள்கிட்ட அப்படி வேலை வாங்குறேன் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லுவேன் ஏன்னா நிஜ மனிதர்களையும் நமக்கு மாற்றும் போது நமக்கு தாங்கிக்க முடியாது சில விஷயங்களை ஒரு சினிமாவுக்காக எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா ஓகே நமக்குள்ளே வழியை ஏற்படுத்திய நம்மளை ரொம்ப நம்ம நமக்குள்ளே இத்தனை நாள் தங்கி போன ஒரு கேரக்டரை இத்தனை நாள் நம்மளை வந்து நமக்குள்ளே உலுக்கி உரமாகி என்னைக்காவது என்னை வெளிக்காட்டிக்கிற மாட்டியா அப்படின்னு இயங்கிக்கிட்டு இருக்க கேரக்டர்ஸ் அது எல்லாமே அந்த கேரக்டர்ஸை நம்ம வந்து போர்ட்ரேட் பண்ணும்போது அது சரியாக பண்ணலை அது அதுலேருந்து ஏதோ ஒன்று கூட நம்ம தென்பட மாட்டேங்குது அப்படின்னா அது பெரிய பெண் கேரக்டர்ஸ்ட்டை ஒவ்வொரு நடிகர்கள்ட்டையும் எங்கன மாதிரியான கிரியேட்டர்ஸ் எதிர்பார்க்கறது என்னென்னா நான் நினச்சிக்கிட்டு இருக்க கேரக்டர்ஸ் அந்த கேரக்டர்ஸோட ஆட்டிடியூட் அந்த கேரக்டர்ஸ்டோட ஏதோ ஒரு தன்மை இந்த இந்த நடிகர்கள்ட்ட வெளிப்பட்டு ஆதாரம் இயங்குவோம் அப்படி வெளிப்படுத்தக்கூடிய அத்தனையும் வெளிப்படுத்தக்கூடிய நடிகர்கள் படத்தில் இருக்காங்க அப்படிங்கிற போய் சந்தோஷம் சாதி அதுக்கெல்லாம் டானா ராஜிகேவன் சார் இருக்கார் சார் ரொம்ப என்ன சொல்கிறது அம்மா அது சொல்ல முடியாது சார் நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டு எல்லாருமே நிறைய பேசினா நிறைய பேசுன மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட உங்கள் எங்கள் நல்லா ஞாபகம் கலைஞர் கண்ட நிகழ்ச்சியில் தான் அவங்க கூட உட்காந்துருந்தேன் ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படிங்கிட்ட பேசினது வடிக சார் நீங்கள் நானும் மூணு பேரும் பேசிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்